இலங்கையின் இந்த அரசாங்கமும் மக்களுக்கு துன்பத்தை கூட்டும் ஒரு அரசாங்கமாக மாறி வருகிறதா என்ற சந்தேகம் மட்டுமில்லாமல் ஒரு வலுவான கேள்வி மக்கள் மத்தியில் எழத் தோன்றுகின்றது. காரணம், அண்மையில் இந்த இலங்கை மின்சார சபையானது மின்சார கட்டணங்களை அதிகரிப்பது தொடர்பாகவும் அதற்கு வரியை பதினோரு வீதமாக கூட்டுவது தொடர்பாகவும் ஒரு ப்ரப்போசலை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்திருந்தது. இது தொடர்பான செய்திகள், இது தொடர்பான விமர்சனங்கள் தான் இப்பொழுது அரசாங்கத்தை கடுமையாக தாக்கி கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கமானது பதவிக்கு வரும் முன்னர் மின்சார கட்டணங்களை இத்தனை வீதம் குறைப்போம், மின்சார கட்டணங்களை மக்களுக்கு சுமை இல்லாமல் நடத்துவோம் என்று கடுமையான வாக்குறுதிகளை கொடுத்து வந்த நிலையில் இந்த அரசாங்கமும் மீண்டும் பழைய ரெஜிம் போல தான், பழைய அரசாங்கங்கள் போல தங்களுடைய திட்டங்களுக்கேற்ப அரசாங்கத்தின் வருவாயை கூட்டிக் கொள்வதற்கேற்ப இந்த மின்சார கட்டணங்களை ஏற்றுகிறதா அல்லது அதிகரிக்கின்றதா என்ற ஒரு சந்தேகம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மின்சார கட்டணங்களை அதிகரிப்பது தொடர்பான ஒரு ப்ரொப்போசலை வந்து கடந்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிற்கு மின்சார சபை சமர்ப்பித்திருக்கின்றது. இதற்காக அவர்கள் தெரிவித்திருக்கும் காரணமானது இலங்கை அரசாங்கத்தின் ஃபோர்காஸ்டட் பட்ஜெட், அதாவது எதிர்வு கூறப்பட்ட பட்ஜெட்டானது இலங்கையின் ஜிடிபியில் ஒரு வளர்ச்சியை காட்டுவதனாலும் இதை ஐஎம்எஃப்பும் உறுதிப்படுத்தி இருப்பதனாலும் அந்த ஜிடிபிக்கு ஏற்ற வகையில் மின்சார சபையின் வருவாயை கூட்டும் மற்றும் அரசாங்கத்தின் வருவாயை கூட்டும் ஒரு முயற்சியாகத்தான் இந்த மின்சார கட்டணம் எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கு இப்படி அதிகரிக்கப்பட போகிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அல்லது இந்த ப்ரொப்போசலுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு மின்சார சபை கொடுத்திருக்கின்றது. இது இப்பொழுது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாயிருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி எம்பி தயாசிறி ஜெயசேகர் அவர்கள் இது தொடர்பாக சில விஷயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அது எவ்வளவுக்கு உண்மை பொய் என்று தெரியவில்லை. இருந்தாலும் அவை சற்று சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். என்னவென்றால், மின்சார சபை ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் முகமாக அரசாங்கமே அவர்களை சுயமாக ரிட்டையர்மெண்ட், சுயமாக ஓய்வு பெறும் வகையிலான ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவர்கள் ஓய்வு பெறும் பொழுது அவர்களுக்கு ஒரு கம்பன்சேஷன் வழங்கும் விதமாக அந்த தொகையானது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கு இலங்கை அரசாங்கம் கடனாக செலுத்த வேண்டி இருக்கின்றது. ஸோ அதை ஈடுகட்டுவதற்காகத்தான் இந்த பணத்தை மக்களிடமிருந்து அறவிட்டு அந்த கடனை செலுத்துவது தொடர்பாகத்தான் இப்பொழுது இந்த மின்சார கட்டணமானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று தயாசிறி ஜெயசேகர் அவர்கள் பப்ளிக்காக ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வைத்திருக்கின்றார். ஸோ இதுதான் இப்பொழுது சர்ச்சையாக மாறியிருக்கிற நிலைமையில பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர் கூட இதை ஒரு ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை என்ற ரீதியில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். குறிப்பாக இந்த தித்வா புயலின் பின்னர் இலங்கை பாப்புலேஷனில் முப்பத்தைந்து விதமான மக்கள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில அவர்களின் வாழ்வாதாரத்தை நடத்துவதே அவர்களுக்கு மிகவும் ஒரு சிரமமான கட்டமாக இருக்கும் பொழுது இந்த மின்சார கட்டணத்தின் அதிகரிப்பானது அவர்களை மேலும் ஒரு பலவீனமாக்கும் என்ற ரீதியிலான ஒரு கருத்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிலிருந்து வந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கப் போகிறது? மின்சார கட்டணம் எதிர்வரும் காலங்களில் மீண்டும் அதிகரிக்கப் போகிறதா? இதை மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான பிரச்சனையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் இந்த அரசாங்கத்திற்கு இது ஒரு சோதனை காலம் என்றே சொல்லலாம். அப்படி இருக்கிற நிலைமையில் இப்போ அரசாங்கத்திற்குள்ளேயே மிகவும் ஒரு வெவ்வேறு விதமான கருத்துக்கள் வந்து கொண்டிருப்பது, குறிப்பாக இந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய தொடர்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கடந்த வாரங்களில் இந்த தரம் ஆறாம் ஆண்டு பாட புத்தகத்தில் சில ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது கலாசாரத்தை சீரழிக்கும் விதமாக சில வெப்சைட்டுகளின் ரெஃபரன்ஸ்களை மென்ஷன் பண்ணினது தொடர்பாக கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக சில அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருகின்றன. வெளி வெளி வெளிப்படையாக சொல்லப்போனால் எதிர்கட்சிகளிடமிருந்து அந்த அழுத்தங்கள் வந்திருப்பது மட்டுமில்லாமல் ஆளுங்கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிராக சில அழுத்தங்கள் வந்து கொண்டிருப்பதாகவும் அவரை பிரதமர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்கள் அரசாங்கத்திற்குள்ளேயே வலுத்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில அரசாங்கத்திலிருந்து வந்திருக்கும் சில உள்ளக தகவல்களின்படி அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட பிரதமரை மாற்றுவது தொடர்பான ஒரு சிந்தனையில் இருப்பதாக இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில சில அரசாங்கத்திற்குள் பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக மாற்ற வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை தெரிவித்திருப்பதாகவும், ஆனால் ஜனாதிபதியின் தெரிவு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தாகத்தான் இருக்கிறது என்றும் அவரை பிரதமராக நியமித்ததன் பின்னர் அவருடைய அமைச்சரவை போர்ட்ஃபோலியோ அந்த வெளிவிவகார அமைச்சரை தூக்கி அப்படியே ஹரிணி அமரசூரியவுக்கு கொடுப்பது தொடர்பாகவும் இப்பொழுது கலந்துரையாடப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில தான் இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக கடுமையான ஒரு எதிர்ப்புகளை கடந்த காலங்களில் அந்த ஆசிரியர் இலங்கை ஆசிரியர் சங்கங்கள் கூட வெடு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு வெளிப்படையான எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருந்தன. அப்படி என்ற நிலைமையில் அந்த ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் இந்த அரசாங்கமானது நாற்பது லட்சம் சிறுவர்களின் கல்வியில் விளையாடி கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சர்க்கியூலர்ஸ் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள இந்த சுற்றறிக்கைகள் எல்லாம் ஒன்றுக்கு பின் ஒன்று முரண்பாடாக இருப்பதாகவும், கடைசியாக வெளியிட்ட சர்க்குலரில் கூட இந்த நேரம் பாடசாலை நேரமானது ஒன்று முப்பது வரை என்பது ஒரு தற்காலிக அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் என்ற ரீதியில் தெரிவித்திருப்பதானது ஒரு மிகவும் சர்ச்சை ஏற்படுத்தி இருப்பதாகவும், அதை நிரந்தரம் இல்லை என்ற ரீதியில் அரசாங்கம் எதிர்காலத்தில் இந்த நேரத்தை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் இருப்பதாகத்தான் இப்பொழுது ஜோசப் ஸ்டாலின் இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். குறிப்பாக இலங்கை ஆசிரியர் சங்கமானது இந்த பாடசாலை நேரத்தை நீட்டிப்பதற்கான ஒரு எதிர்ப்பை கடந்த காலங்களில், குறிப்பாக இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட போகிறது என்ற அறிவிப்பு வெளியானதிலிருந்தே ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். அந்த நிலைமையில் தான் இப்பொழுது ஜோசப் ஸ்டாலினின் இந்த கருத்தானது ஒரு அரசாங்கத்திற்கு மேலும் ஒரு சோதனையை கொடுக்கும் வகையில் தான் இந்த காலகட்டங்கள், குறிப்பாக இந்த தித்வா புயலின் பின்னர் ஏற்பட்ட காலகட்டமானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற நிலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திஸ்ஸ விகாரை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தையிட்டியில் சட்டவிரோதமாக மக்களது காணியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த திஸ்ஸ விகாரையில் புதிதாக ஒரு சிலை ஒன்று கொண்டு நிறுவப்பட போகிறது என்ற ரீதியிலான ஒரு சர்ச்சையை ஆரம்பித்து அவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மக்கள் பெருவாரியாக கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக பெருந்தொகையான போலீசார், கலகத்தை தடுக்கும் போலீசார் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை பிரயோகிக்கும் விதத்தில் தான் இந்த அரசாங்கம் நேற்று ஒரு தயார் நிலையில் இருந்தது என்றே சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் ட்ரோன் கேமராக்கள் மூலம் அங்கிருந்து வந்த மக்களை கண்காணிக்கும் விதமாக கடுமையான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோடு தான் இந்த அரசாங்கம் செயற்பட்டு இருந்தது என்பதை வெளி வெகுவாரியாக அங்கு பங்கு பற்றியிருந்தவர்கள் மட்டுமில்லாமல் அங்கிருந்தே வந்த காணொளிகள் மூலமும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருந்த நிலைமையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் என்று ஒரு பெருந் பெருந்திரளான மக்கள் ஒரு உணர்ச்சிபூர்வமாக பங்கெடுத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் அந்த புதிதாக சிகிரியாவிலிருந்து கொண்டு வரப்பட இருந்த சிலையானது நிறுவப்படுவது தடுக்கப்பட்டிருப்பதாகவும், இப்பொழுது இந்த புத்தர் இந்த தையிட்டி திசவிகாரையில் எந்த விதமான புது கட்டுமானங்களும் நடத்தப்படாத என்ற ரீதியில் கடந்த காலங்களிலேயே அந்த திசவிகாரையின் விகாராதிபதி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருந்த நிலைமையில் இப்பொழுது இந்த சிகிரியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிலையானது போலீசாரினால் கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இப்படி இருக்கும் நிலைமையில் இப்பொழுது இந்த எஸ்ஜேபியும் யூஎன்பியும் சஜித்தும் ரணிலும் இணைவு தொடர்பான ஒரு மிகவும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இப்பொழுது இலங்கையின் கொழும்பு அரசியல் வட்டாரங்களில் காணப்படுகிறது. குறிப்பாக எஸ்ஜேபியின் தேசிய அமைப்பாளர் எஸ் எம் மரிக்கார் சஜித்தும் ரணிலும் இணைவதானது ஒரு காலத்தின் கட்டாயம் என்ற ரீதியிலும் அவர்கள் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்துதான் செயற்படும் என்ற ரீதியில் தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த கூட்டணிக்கு தலைவராக சஜித் பிரேமதாஸ் அவர்களும் ரணில் விக்ரமசிங்கே இந்த ஒரு ஆலோசகராக இருப்பார், அதாவது அவருடைய அனுபவம் மற்றும் திறமைகள் இந்த கூட்டணியின் வெற்றிக்கு பெரிதும் உதவும் என்ற ரீதியில் எஸ் எம் மரிக்கார் இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அங்காள பக்கம் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இந்த எஸ்ஜேபி யூஎன்பி கூட்டிணைவு அல்லது ஒரு மீள் ஒருங்கிணைத்தலானது காலத்தின் கட்டாயம் என்ற ரீதியிலும் இப்பொழுது இருக்கும் நாட்டின் நிலைமையில் அவர்கள் இருவரும் இணைவதுதான் நல்லது என்ற ரீதியில் யார் சொல்லியிருக்கிறார் என்றால் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். இதனால் தான் இப்பொழுது இந்த இருவரும் இணைவானது ஒரு கடுமையாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது கொழும்பு அரசியலில். குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் சஜித்தும் ரணிலும் நேரடியாக சந்தித்துக் கொள்வார்கள் என்றும் இந்த இணைவானது வெகு விரைவில் பொது வெளியில் அறிவிக்கப்படும் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்கள் இப்பொழுது அங்கே சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த இணைவானது எவ்வாறான ஒரு தாக்கத்தை இலங்கை அரசியலில் குறிப்பாக தற்பொழுது இருக்கும் அரசாங்கத்திற்கு ஏற்படுத்தப் போகிறது. ஏனென்றால் இந்த அரசாங்கமானது தற்பொழுது மக்கள் மத்தியிலே ஒரு பிரபலியமானது குறைந்து கொண்டு வருவது என்பது சாத்தியம்தான். ஏனென்றால் any government will go unpopular day by day. அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எந்த நல்லாட்சியாக இருந்தாலும் நாளுக்கு நாள் ஆகும் பொழுது மக்கள் மத்தியில் அதன் பிரபலியமானது குறைந்து கொண்டு தான் செல்லும். இந்த நிலைமையில இந்த தித்வா புயலின் பின்னர் இலங்கை அரசாங்கத்திற்குள் ஏற்பட்டிருக்கும் சில சலசலப்பானது எப்படியாக அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் மற்றும் எதிர்காலத்தில் இந்த எதிர்க்கட்சிகளின் எழுச்சியை கொண்டு வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.